இறைவன் நம்மை தேர்ந்தெடுத்தால் நம் பயம் நின்றுவிடும். ராஜராஜ சோழன் மனதில் ஒரு பிரம்மாண்ட கனவு. தஞ்சையில் ஒரு சிவபெருமானுக்கு வானுயர கோவில் கட்டும் ஆசை. ஆனால் இவ்வளவு பெரிய பணிக்கு தான் தகுதியானவனா என்ற சந்தேகம் அவரை அண்டியது. அந்த இரவு அவர் தன் மாளிகையில் தனித்திருந்தார். இருள் சூழ்ந்த மனதுடன் தன் குலதெய்வமான சிவபெருமானை எண்ணி தியானத்தில் அமர்ந்தார். பக்தியின் அழைப்பும் பெரும் சவாலின் பயமும் மாறி மாறி அவர் மனதை அலைக்கழித்தன. தஞ்சையின் காற்று கூட கனமாகத் தோன்றியது. திடீரென கோவிலின் மாதிரி வடிவம் அவர் கண்முன் ஒரு மின்னல் போலத் தோன்றியது. ஒரு கணமேனும் அந்த கோவில் நிஜத்தில் வானளாவிய பிரம்மாண்டத்துடன் நிற்கப் போவதை உணர்ந்தார். இது வெறும் கனவல்ல, இறைவனின் விருப்பம் என்பதை புரிந்து கொண்டார். பயம் அகன்றது, பக்தி மட்டுமே மிஞ்சியது. தான் வெறும் கருவி என்றும் சிவபெருமானே இந்த பிரம்மாண்ட கோவிலை கட்ட தூண்டுகிறார் என்றும் உறுதி கொண்டார். அந்த இரவின் முடிவில் தஞ்சை பெரிய கோவிலின் முதல் கல்லை வைக்கும் உறுதி பிறந்தது. இன்னும் ஒரு அற்புதமான கதையை உங்களுக்காக கொண்டு வருகிறோம். அதை தவற விடாதீர்கள்.